அண்ணன் KN Nehru அவர்களே, எனது பாசத்துக்குரிய மாவட்ட கழக செயலாளர் பாசத்துக்குரிய அண்ணன் SR Sivalingam அவர்களே, மதிப்புக்குரிய மத்திய மாவட்ட கழக செயலாளரும் எம்எல்ஏவுமான அருமை அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, என் பாசத்துக்குரிய அண்ணன் மேற்கு மாவட்ட செயலாளரும் நம்ம MP அவர்களும் எனது பாசத்திற்குரிய அண்ணன் TMS அவர்களே மற்றும் கழக முன்னோடிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நம்ம இந்த கூட்டத்தை முடித்தவுடன் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் தேர்தல் என்பது நல்லா அறிந்திருக்கிறோம். இப்பொழுது வந்து நம்ம கூட்டம் ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் பொது உறுப்பினர் கூட்டம் போட வேண்டும் என்று சொல்லி நம்ம மாவட்ட கழக செயலாளர்கள் அறிகுறியை ஏற்று அவர் என்னென்ன விளக்கங்களை கேட்டிருக்கார். அதாவது செயலாளர்கள் PL8 செயல்படாதவர்களை மாற்றி கொடுக்க சொல்கிறார். அதுபோல நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், அண்ணன் முதலமைச்சர் அவர்கள், நம்ம கழக தலைவர் அவர்கள் முப்பது விழாவை வந்து சிறப்பாக நம்ம மாவட்ட கழகம் எவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லுதோ அதுபோல் நாங்கள் செயல்படுவோம் என்று சொல்லி இப்பொழுது ஒரே ஒரு சிறிய இது இந்த மகளிர் உரிமைத்தொகை அண்ணன் இது மேல பேச வேண்டாம்னு ஒரு வார்த்தை சொன்னார். இந்த மகளிர் உரிமைத்தொகை வந்து நம்ம தலைவருடைய அதாவது மக்கள் முதல்வரில் படிவம் கொடுத்தோம். அந்த படிவம் கொடுத்தோம். அந்த படிவத்துக்கு உண்டான இது கொடுத்துருக்காங்க, ரசீது கொடுத்துருக்காங்க. ஆனால் மீண்டும் வந்து மாவட்ட செயலாளர் அண்ணனிடம் வந்து கேட்கும் பொழுது தாலுகாவோ அல்லது வந்து ஆர்டி ஆஃபீஸ் போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுபோல வந்து அவர் அண்ணன் என்னிடம் வந்து ஜெராக்ஸ் கொடுத்தாரு. அது போல நான் நிறையா போட்டு எல்லா கிராமத்துலையும் போய் கொடுத்தா அவங்க வாங்க மறுக்கிறாங்க. மக்கள் வந்து அங்கே போய் அதை கொடுத்துட்டு ஆன்லைனில் பதிவு பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து தாலுகா ஆஃபீஸில் கொடுங்கன்னு சொல்லி அவங்க அலங்கலப்படுத்துறாங்க. இது வந்து அண்ணனிடம் நான் சொல்ல வேண்டும் என்று நினைச்சேன். அதை வந்து அமைச்சரவை வந்து அமைச்சர் அண்ணா அவர்கள் வந்து கலெக்டர்கிட்ட பேசி ஆர்டிஓட்ட பேசி இதை வந்து இந்த தொகையை உரிமை தொகையை முழுமையாக வாங்கி தர வேண்டும் என்று சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பளித்த தலைவருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.